ஹாய்ங்க, இந்திக்காரு பாருங்க பண்ண வேலையை என்ன பண்ணாங்கன்னு சொல்கிறோம் வாங்க. நேற்று ஃபோன் பண்ணி சொன்னானுங்க, வாங்க நான் சவாரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சவாரிக்கு வருவான், மீண்டும் ஃபோன் பண்ணுவான்னு பார்க்குறேன், ஃபோனே பண்ணலை. சரி ஏதோ வேலையாக இருப்பானுங்க, இல்லை லேட்டாக அவங்க கிளம்புறதுக்கு அப்படின்னு பார்த்தா வர ஃபோனே பண்ணல. அப்புறம் திடீர்னு ஃபோன் அடிக்கிறாங்க, ஏன்னா வாண்ணா ரயில்வே ஸ்டேஷன் கூட்டின்னு போகணும், ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடானா தீபாவளி ஊருக்கு போகிறோன்றாங்க. சரி ஓகே தீபாவளி ஊருக்கு போகிறோம், ஏன்டா இவ்வளோ லேட்டாக சொல்கிறேன்னு சொல்லி கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியுது, மழை பயங்கரமாக, பையெல்லாம் தூக்கின்னு மூட்டையெல்லாம் தூக்கின்னு வந்துட்டானுங்க. அப்புறமேட்டுக்கு மழையில் மாட்டிக்கின உடனே எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. ஆண்டவன் நமக்கு கைவிட மாட்டான்ல, நமக்கு கொடுக்க வேண்டிய சவாரி கண்டிப்பாக கொடுப்பான்னு நினச்சிட்டு உடனே அதெல்லாம் எதுவும் மனசில் வச்சுக்காம சரி அவனுங்களும் 10 ரூபா மீத்துன்னு தான் நினைப்பாங்க. உடனே வண்டியில் ஏற்றி அவங்கள கூட்டிக்கின்னு வந்துட்டுங்க. இங்கே போலிவாக்க சத்திரத்துலேருந்து நேராக ரயில்வே ஸ்டேஷன் வந்தங்க. பயங்கரமான மழை, சேரும் சகதியமாக இருக்குது. அப்படியே எல்லாத்தையும் கூட்டின்னு வந்து ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரா பண்ணுங்க. ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி ஏடிஎம் வேறு காசு எடுக்கணும்னாங்க. உடனே கொண்டு போய் கூட்டிகிட்டு போய் காசு எடுக்க வச்சு அப்புறமேட்டுக்கு கொண்டு வந்து ஏடிஎம் இது ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரா பண்ணிவிட்டு அவங்கள இறக்கி விட்டேன். அவங்க ஒரே சிரிப்பாக அவனுங்களுக்கு கொண்டாந்து சேர்த்திட்டுனா எப்படியோ எப்படி போகணும்னு தெரியல அப்படின்னானுங்க. அப்புறமேட்டு காசு கொடுத்தானுங்க, வாங்கிட்டு பையா மீண்டும் வருவோம், வரப்போ ஃபோன் பண்ணால் வந்து பிக்கப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக வரணும் வாங்கப்பா, நான் வந்து கம்பெனிக்கு போகாத ஷிஃப்ட்டில் இல்லாமல் இருந்தால் உடனே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு சரி போயிட்டு வாங்க பாய்னா கை கொடுத்தாங்க. பாயின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுங்க. Please subscribe.